ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, காய் அறுவடை பண்ணிட்டீங்க, வெங்காய அறுவடை பண்ணிட்டீங்க, அடுத்ததாக என்ன மக்காச்சோளம் அறுவடை, குச்சி அறுவடை தான், kuchi kilangu பிடுங்கிட்டீங்களா, எப்படி பிடுங்குனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சாரிங்க, ஏன்னா kuchi kilangu பிடுங்கின வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல, நான் வெளியே போயிட்டேன், அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்கிறேன். கிழங்கு வந்து பிடுங்கியாச்சிங்க. இது வந்து கடைசியாக தண்ணி பாஞ்சது நான் உங்களுக்கு காமிக்கிற வீடியோ. உங்களுக்கே தெரியும், நம்ம kuchi kilangu வந்து அந்தளவுக்கு பெருசாக வந்து ஒன்றும் வரல. ஏன்னா நிறைய பூச்சி அரிச்சிருச்சு. நம்ம வந்து புல்லுக்கு மருந்து அடித்தோம்ல, அதில் வந்து நிறைய கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நூறு மூட்டை தான் வந்தது. கிட்டத்தட்ட முந்நூறு மூட்டை மாதிரி வந்திருக்கணும், ஆனால் நூறு மூட்டை தான் வந்தது. விலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை எட்நூறுரூபாங்க. விலை பரவாயில்ல இந்த டைமு. ஆனால் நமக்கு விளைச்சல் இல்லை. என்ன பண்ணுறது, ஒன்று வந்தால் ஒன்று வர மாட்டேங்குது. வெங்காயம் நல்லா விளைஞ்சிருந்தது, விலை இல்லை. ஸோ எல்லாமே பேலன்ஸ் பண்ணி போகணுங்க, அதுதான் விவசாயம். அடுத்ததாக குச்சி சாப்டர் அவ்வளோதாங்க முடிஞ்சுது. எல்லாம் அறுவடை பண்ணியாச்சு, உழவு ஓட்டியாச்சு. அடுத்ததாக நாங்கள் மக்காச்சோளம் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து எப்படி வந்துச்சு, எவ்வளோ லாபம் கிடச்சிச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மக்காச்சோளம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆகஸ்ட் எட்டாம் தேதி இருக்கும் அப்போ தான் வந்து போட்டோம். உங்களுக்கே தெரியும் மக்காச்சோளம் வந்து நாலு மாதம் நூற்றி இருபது நாள் பயிர். நல்லா வந்துட்டு அடி உரமாக ஃபாக்டம்பாஸை போட்டு உழவு ஓட்டி கரையெல்லாம் போட்டோம். உடனே மழை வந்துருச்சு. மழை வந்ததுனால அப்படியே ஒரு பத்து நாள் விட்டுட்டோம், வெயில் வந்து நல்லா காயிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் நம்ம விதை போடுற மிஷினில் தான் வந்து போட்டோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விதை போடுற மிஷின் வந்து இப்போ எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, யூஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லி. நாங்கள் வாங்கி மூணு வருஷம் ஆச்சுங்க, நல்லா தான் இருக்குது. நாங்களும் நிறைய டைம் வந்து யூஸ் பண்ணிட்டோம். விதையை போட்டு அன்றைக்கே வந்து தண்ணியை கட்டிட்டோங்க. பத்து நாள் ஆகும், மழை பெஞ்சு பத்து நாள் ஆகும், பில்லு நிறையா முளைச்சிருச்சு. சரி தண்ணியை கட்டி அதுக்கப்புறம் மருந்து அடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கட்டி மருந்து அடித்தாச்சு. இந்த மருந்து பார்த்திங்கன்னா பில்லை சுத்தமாகலாம் கண்ட்ரோல் பண்ணாது, லைட்டாக வளர்ச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக தான் இந்த மருந்து. நட்டு அடுத்த நாளே வந்து அடிப்போம். நட்டு அடுத்த நாளே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த விதையெல்லாம் எப்படி வந்து இந்த அணில் பெருக்கான் எல்லாம் நோண்டி சாப்பிட்ருக்குன்னு. இதுங்கள்ட்ட இருந்தெல்லாம் வந்து காப்பாற்றுறது பெரிய விஷயங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்தில் பார்த்திங்கன்னா நல்லா பில்லு வந்து வயலே மூடிடுச்சு. அவ்வளோ பில்லு வந்துருச்சு. எப்பயும் இந்த அளவுக்கு பில்லு வராது. இந்த டைம் தான் ரொம்ப புல் வந்து செடியவே வந்து பார்த்திங்கன்னா வளர விடலை. செடியை பார்த்திங்கன்னா நீத்தாப்பில் ஆயிடுச்சு, வெளியேர்னு ஆயிடுச்சு. எப்படியாவது இந்த பில்லை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதை வந்து ஆள் விட்டு களை வெட்டினாலும் வந்துட்டு பயங்கரமாக செலவாகும். அதனால் வந்துட்டு மருந்தடிச்சு தான் கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு மருந்து இருக்குங்க. அதாவது சோளத்துக்கு வந்து ஒன்றுமே ஆகாது, நம்மளுக்கு புல் மட்டும் செத்து போயிடும். லாடிஸ் அப்படின்ட்டு ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்து வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்கலன்னா அவ்வளோதாங்க, எவ்வளோ காசு கொடுத்து நம்மளை களை வெட்ட முடியும். அந்த மருந்து தான் வந்து அடித்தோம். அந்த மருந்து வந்து இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே தான் வந்து அடிக்கணும். அதனால தான் நாங்களும் வந்து ஒரு மாதம் இருக்கோம் நாங்கள் அடிக்கும் போது. அடித்து விட்டு ஒரு வாரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வந்து காஞ்சிருச்சு. என்ன புல் நிறைய வந்ததுனால செடி வந்து வெளுத்தாப்புல ஆயிடுச்சு. அந்த பக்கம் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், புல் இல்லாத சைடு நல்லாவே வந்து டார்க்காக இருந்துச்சு செடி. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாங்க, இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே செடியோட அடி தண்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் நல்லா பால் மாதிரி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா முயல் இருக்குல்ல, அது பாருங்கள் எப்படி வந்து கட் பண்ணி போட்டிருக்குன்னு. ஃபஸ்ட்டு அணில் பெருக்கா நோண்டும், அதுக்கப்புறம் முயல் இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு போடுங்க. அப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரம் போட்டோங்க. உரம் போட்டுட்டு அடுத்ததாக ஒரு மருந்து அடிக்கணும். எதுக்காக அப்படின்னா அடுத்ததாக புழு வருங்க. இந்த இதுலேருந்து இப்போ புல்லை கண்ட்ரோல் பண்ணிட்டோமாங்க, அடுத்தது புழு வருங்க. அந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு மருந்து அடிக்கணும். சரி, உரத்தை போட்டு தண்ணியை கட்டிட்டு அதுக்கப்புறமா மருந்து அடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி உரத்தை போட்டு தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. நிறைய பேர் கேட்பீங்க ஏன் வந்துட்டு செயற்கை உரம் போடுறீங்கன்னு சொல்லி. நாங்கள் வந்து அடி உரமாக எருவு தான் வந்து போட்டோம். நம்மளோட பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மாட்டு எருவு தான் போட்டோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி உரம் போட்டால் தான் அதோட சத்தை வந்து எடுத்து கொடுக்குது. மாட்டு எருவு போட்டோன்னா அந்த போகத்துக்கே கேட்காதுங்க, அடுத்த போகத்துக்கு தான் வந்து கேட்கும். அதனால் அந்த போகத்துக்கு வந்து நம்ம உரம் போட்டு அந்த அந்த அப்போதைக்கு இருக்க பயிரை வந்து நம்ம வளர வைக்கணுங்க. அடுத்த போகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே அதில் எருவு சத்து இருக்கிறதுனால நல்லாவே வந்து வர ஆரம்பிச்சிருங்க. அதனால் நம்ம கண்டினியூவாக வருஷம் வருஷம் எருவு போட்டுகிட்டே இருக்கணும். நம்மக்கிட்ட மாடு கம்மியாக தான் இருக்குது, அதனால் வந்து எருவு கம்மியாக தான் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்குவோம். இந்த வய இந்த வருஷம் இந்த வயலுக்கு வந்து எருவு போடுறோன்னா அடுத்த வருஷம் இன்னொரு வயலுக்கு எருவு போடுவோம். அந்த மாதிரி வந்து மிக்ஸ் ஆகி மிக்ஸ் பண்ணி தான் வந்துட்டு எல்லா வயலுக்கும் வந்து கொட்டிகிட்ருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குருத்து புழுவுன்னு சொல்லுவாங்க. அந்த புழுவுக்கு தான் வந்து மருந்து. அதுக்கு எல்லாமே நம்ம கடையில் கேட்டாவே வந்து தருவாங்க. அதுக்கு முக்கியமாக இமாமட்டின்னு ஒன்று மருந்து இருக்கும். அதுதான் வந்துட்டு அந்த குருத்து புழுவுக்கு நல்லாயிருக்கும். அந்த மருந்தை வாங்கி ஆள் விட்டு தான் அடித்தோம் இந்த டைமு. உங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரு டேங்க்குக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க மருந்து அடிக்க. உங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டேங்க்குனா பத்து டேங்க் அடித்தாங்க அப்படின்னா ஐநூறுரூவாங்க. வேறு வழியே இல்லை, நம்மளால் முடியலன்னா ஆள் விட்டு தான் செஞ்சாகணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு அறுபது நாள்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து தட்டை வந்து நல்லா க்ரீனாக வந்து வளர ஆரம்பிச்சிரும். அறுபத்தஞ்சி நாள்லலாம் பூ வர ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்துட்டு பாதி நாள்லேயே பூ வர ஆரம்பித்து இப்போ நூற்றி இருபது நாள்னால் ஒரு அறுபத்தஞ்சி நாள் எழுபது நாள்லேயே பூ வர வச்சு பூ வந்தாவே சைடில் வந்து பூட்டை வர ஆரம்பிச்சிருங்க. பூட்டை வந்து அது நல்லா வந்துட்டு பால் பிடிச்சி அதுக்கப்புறம் முத்தி அது நல்லா செடியிலேயே காஞ்சி இதுக்கு எல்லாத்துக்கும் நூற்றி இருபது நாள் டைம் சரியாக போயிடும். பார்த்திங்களா, மேலே பூ வரும் போதே கீழே சைடில் வந்து பூட்டையும் வந்து வந்துருங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நடுவில் நடுவில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. இது வேணால்
புரட்டாசி, ஐப்பசி இதிலெல்லாம் மழை பெய்யுங்க. அதனால இந்த சோளத்துக்கு வந்து ரொம்ப தண்ணி கட்டுற வேலை இருக்காது. ஏதோ ஒரு சில டைம் தான் கட்டுற மாதிரி இருக்கும்.
அப்படியே வந்துட்டு ஒரு சில டைம் தான் இருக்கும். அப்போ வந்து நம்ம கரெக்டாக பதமாக பார்த்து தண்ணி கட்டிடணுங்க. அதுக்கப்புறம் பூட்டை வந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அணில் சார் தான் வந்து என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் வந்து கொறிச்சி கொறிச்சி அணில், குருவி இதெல்லாம் வந்து என்ன பண்ணும், அந்த பால் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கருது நம்மளே வேக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நம்ம சைடுனாச்சும் பரவாயில்ல, இன்னும் ஃபாரஸ்ட் சைட்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது காற்று பன்னி இருக்கு இல்லைங்களா, அது குர குரங்கு இது எல்லாமே வந்து அந்த பூட்டையை உடச்சி சாப்பிடும். நமக்கு வந்து இந்த பெருக்கான், அணில் இதோடையே முடிஞ்சிருது. சில பக்கம்லாம் குருவி, கிளி அதிகமாக சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. குருவி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இதை வச்சு டம் டம் டம்னு தட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நிறைய கிளி வரும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாதிரி. எங்கள் ஏரியாவில் அதிகமாக வந்து இந்த அணில், பெருக்கான், முயல், இது எலி இதுதாங்க அதிகமாக தொல்லை. மற்றபடி வந்து குருவி தொல்லைலாம் இல்லை, பன்னி தொல்லையும் அதிகமாக இல்லை. ஃபாரஸ்ட் சைடு இருக்கவங்களுக்கு இருக்குது, நம்ம ஏரியா சைடு வந்து அந்தளவுக்கு இல்லைங்க. அது அப் அந்த இந்த மாதிரி கருது வந்து நல்லா பால் பிடிக்கிற டைமில் வந்து தண்ணி நிறையா விடணுங்க. இல்லைன்னா வந்து அந்த கருதுக்குள்ளே இருக்க அந்த முத்து வந்து என்ன ஆகிரும்னா சுண்டி போயிடும். அதனால் வந்துட்டு இந்த டைமில் மட்டும் கரெக்டாக பார்த்து தண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது நாள்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருது நல்லாவே பெருசாயிரும். நீங்கள் வந்து கருதுன்னு சொல்லுவீங்களா இல்லை கதிருன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா ஒரு வீடியோவில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அது வந்து கருது இல்லை கதிர் அப்படின்னு. நமக்கு வந்து எப்பயுமே பேச்சு வழக்கில் வர்றது இல்லைங்களா, அதுதான் வந்து டக்குன்னு வரும். புதுசாக ஒன்று நம்ம சொல்லும் போது வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ நாங்கள் எப்படி சொல்லுவோமோ அதையே உங்கள் கூட வந்து அப்படியே சொல்கிறேங்க. கருது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நாள்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த சோவை வந்து பழுக்க ஆரம்பிச்சிரும். பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே இருக்க தட்டையை வந்து உடச்சி போடலாம் மாட்டுக்கு. கொஞ்சம் அடியில் சோகை காஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம ஒடிக்கணும். ரொம்ப பச்சையாக இருக்கும் போதே ஒடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் கருதில் வந்து பால் அதிகமாக ஏறாது. அதனால் கொஞ்சம் கீழே இருக்க க சோகம்லாம் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் மேலே இருக்க தட்டையை வந்து அப்படியே நம்ம கையிலேயே டப்பு டப்புன்னு ஒடிச்சோன்னாவே ஒடியும். இல்லைன்னா அருவா வச்சு அறுத்து மாட்டுக்கு வந்து போட்டுடலாங்க. கடைசியாக ஒரு நூற்றி இருபது நாள் நூற்றி முப்பது நாளே ஆணுச்சு அப்படின்னா நல்லா வயல்லே காஞ்சிரும். நீங்கள் வந்து அறுத்து கொண்டு போய் காய வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. வயல்லே காஞ்சிரும். நீங்கள் அறுத்தோடனே அப்படியே எடை போட்டுக்கலாம். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் முடிஞ்சு தான் வந்து அறுவடை பண்ணணும். ஆகஸ்ட்டில் வந்து நட்டதுங்க. கடைசியாக இப்போ ஜனவரியில் பொங்கல் முடிஞ்சு அறுவடை பண்ணி விற்பனை பண்ணியாச்சுங்க. மூட்டை ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்ற ரேஞ்சில் போகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.